முக்கியமான POSITIVE Shubman Gill.
ஃபார்முக்கு வந்திருக்கிறது.
ஃபார்மில் வந்தது மட்டும் இல்லை, அவர் ஒரு ஆடுற ஒரு டெம்போ நல்லா இருக்கு. அந்த பேஸோட இன்னிங்ஸ் பில்ட் பண்ணுறது, எந்த பேஸோட அவர் பில்ட் பண்ணுறாரோ அது ஃபிஃப்டி ஓவர் ஃபார்மேட்டுக்கு ரொம்ப ஐடியலாக இருக்குது. அதே மாதிரி Axar Patel, of course that means இன்னொருத்தர் காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்கோம் அந்த நம்பர் ஃபைவ்ல இருந்தால் கூட. AXAR பட்டேல் இருக்கிறதுனால இப்போ நம்மளுக்கு என்ன இருக்குது, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பேட்டிங் லைனப் அப்பியர்ஸ் லாங்கர், அது ஒன்று இருக்குது. அண்ட் AXAR பட்டேல் இது வேற மாதிரி ஆடுவார். இப்போ நம்பர் எயிட்டில் ஆடுற AXAR பட்டேலுக்கும் நம்பர் ஃபைவ்ல ஆடுற AXAR பட்டேலுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும், ஹியூஜ் டிஃப்ரென்ஸ் இரு இருக்கு இருக்கும்.
நம்பர் ஃபைவ்ல ஹியூஜ் டிஃப்ரென்ஸ்.
In fact world cup, T twenty world cup அவரால் தான் நான் என்னோட ஆனஸ்ட் ஒப்பீனியன் நம்ம ஜெயிச்சோம் ஹண்ட்ரட் பர்சன்ட்.
ஃபைனல்ஸில்.
அவங்க எப்போ வந்து அவர் இறக்கினாங்களோ அப்போவே எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உள்ள இருந்த பேச்சு என்னென்னா, இதை விட நல்ல ஒரு டெசிஷன் இருந்திருக்கவே முடியாது அப்படிங்கிறது மட்டும்தான். ஏன்னா AXAR பட்டேல் ஒரு பேலன்ஸ் எடுத்து வர்றாரு. ஸோ இப்போதைக்கு சுப்மன் கில்ல பாசிட்டிவ்னு சொல்லியிருக்கோம், AXAR பட்டேல் சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக KL RAHUL ஒரு பெரிய பாசிட்டிவ். ஏன்னா பீட் is keeping, beat அந்த ஒரு டிஆர்எஸ் எடுக்கிறாரு தெரியுமா, அதெல்லாம் ஒரு அன்னோன் அசெட், ஒரு ப்ரெஷருக்கு சக்கம்பாகாமல் எடுக்கிறதெல்லாம் அசெட். நான் இதையும் ஒரு பாசிட்டிவாக நான் சொல்கிறேன்.